பிடிச்சிச்சா?
போட்டுற வேண்டியதான்.
ஏங்க பாவத்தை
டென்ஷன். எத்தனை மீன் பிடிச்சிருச்சு விட்டு விட்டு போயிடுச்சு தெரியுமா? விழுந்துருச்சு.
விழுந்துருச்சா? விழுங்க தம்பி. எல்லாருக்கும் வணக்கம். ரெட்டை தூண்டில் வீசி அட் அ டைம்ல ரெண்டு முரல் மீன்கள் பிடிக்கிற வீடியோ தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்ப சூப்பராக இருக்குங்க, வாங்க பார்க்கலாம். கடலோட தன்மையும் நீரோட்டத்தை பொறுத்து தான் என்ன மீன் இறங்குதோ அதை பொறுத்து தூண்டில் வீசுவாங்க. ஆமாங்க, பாறை இறங்குனா எப்பவுமே கூட்டமாக தான் இறங்கும். அதுக்கு வந்து உயிரறையும் டக்கு டக்குன்னு கட்டையும் வீசுவாங்க. சில நேரங்களில் கலவா வந்துச்சுன்னா பெரிய பெரிய உயிர் மீன்களை இரையா விடுவாங்க கலவா மீன்களுக்கு. கிளி மீனுக்கு வழக்கம் போல் எப்பயுமே கூனி இறை அந்த மாதிரி இறை தான் வீசுவாங்க. ஆனால் இன்னைக்கு ரொம்பவே தெளிவாக இருக்குங்க. சுகந்த இன்னைக்கு முரலுக்கும் திருவனுக்கும் தாங்க தூண்டி வீசிக்கிட்டு இருக்காரு. மற்ற மீன்களை பொறுத்த வரைக்கும் தூண்டில மாட்டுச்சு அப்படின்னா நல்லா கொளிக்கணும். அப்போ நம்ம எடுக்கும்போது ரொம்ப சிம்பிளாக எடுத்துடலாங்க. இல்லைன்னா கொஞ்சம் நேரம் ஒரு மாதிரி உலாவ விட்டுட்டு அப்புறமா தூக்குவாங்க. ஆனால் முரலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரிஸ்கான வேலை தாங்க. என்னென்னா அது வந்து இறைய கடிச்சாலுமே ஒரு மாதிரி அந்த சொண்டில் வந்து மொத்தமாக சுற்றினா மட்டும்தான், நல்லா சிக்கு விழுந்தா மட்டும்தான் முரலை தூக்க முடியும். அப்படி தூக்கும் போது முரல் உதறும் போது கிட்டத்தட்ட அது வந்து மிஸ் ஆகி கீழே விழுகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. முரல் பத்து முரல் தூக்குனா எப்படினாலும் மூணு இல்லை நாலு முரல் கீழே தட்டி போகிறதாங்க உண்டு. இறைய வீசி மொத மீன் மாட்டிருச்சுங்க. ஆமாம், சட்ட சட்டம் தூக்கிட்டு இருக்காரு. மெது மெதுவாக மீன் மேலே வந்துக்கிட்டு இருக்கு. முரல் ரொம்ப கிறிஸ்டல் கிளியராக இருக்க போது வாங்க பார்க்கலாம்.
மற்ற மீன்கள் வந்து தூண்டில கலட்டுறது கொஞ்சம் சிரமமாக தாங்க இருக்கும்.
ஏங்க எத்தனை மீன் பிடிச்சிருச்சு விட்டு விட்டு விட்டு?
அதாவது கலவா போன்ற மீன்களில் கொஞ்சம் உயிரெலாம் அடங்கின பிறகு தான் தூண்டில கலட்ட முடியும். ஆனால் பாறை மாதிரி மீன்களை டக்கு டக்குன்னு உடனே எடுத்துருவாங்க. அப்படிங்கிற ரொம்ப சிரமமாக இருந்துச்சு அப்படின்னா சிதில்களுக்குள்ளே கையை விட்டு எடுத்துருவாங்க. ஆனால் முரல்ல ரொம்ப சிரமம் தாங்க. பாருங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காருன்னு தூண்டில் எடுக்கிறதுக்கு. எப்படியோ பெரும்பாடுபட்டு தூண்டில மீன்லேருந்து கலட்டிட்டாருங்க. பாருங்க மீன் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அதாவது முரல் மீன் ரொம்ப ஒல்லியாக இருக்கும், ஊசியாக இருக்கும். அதனால தான் அதை நீடில் ஃபிஷ்னு சொல்கிறாங்க.
சிக்கிட்டான், போயிட்டு இருக்கான். இந்த வச்சிருக்கானா வாய் போவோம்.
அந்த மீனை தூண்டிலேருந்து எடுத்து அடுத்த ஒரு இரையை வச்சு வீசினாருங்க. வீசின வேகத்துக்கு ஒரு மீன் கடிச்சது. கடிச்சு கொஞ்சம் ஒலா விட்டாரு. ஒலா விட்டு தூக்குற நேரத்தில் டக்குன்னு தட்டி போயிடுச்சுங்க. ஆமாம், சொன்ன மாதிரியே நாலு மீனுக்கு ஒரு மீன் கண்டிப்பாக முரலை பொறுத்த வரைக்கும் தட்டி கீழே விழுகும். என்னென்னா அந்த தூண்டில் வந்து சரியாக கொழுவாமல் இருக்குங்க. அதை நம்ம எடுக்கும்போது எப்படினாலும் உதறும் போது தட்டி விழுந்துருதுங்க.
விழுந்துச்சா? இப்படிதான் செய்வான்.
அட போங்கப்பா, இந்த இடம் ஒன்றும் விசேஷமாக இல்லை, ஆமாம் ஒன்றும் பெருசாக மீன் கடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கம்பியை நோக்கி தன்னோட பயணத்தை தொடங்குறாருங்க. ஆமாங்க, அங்கேயாவது அடுத்தடுத்து மீன்கள் மாட்டுதான் சொல்கிறத நம்மளும் அவரை ஃபாலோ பண்ணிகிட்டே போய் பார்ப்போம்.
ஆமாம்.
வந்ததுக்கு ஒரு சூப்பரான பலன் இருக்குங்க. ஆமா, ரெண்டு முரல் ரெண்டு தூண்டியும் கிடைச்சிருக்கு. ரொம்ப நேரமா கொஞ்சம் அப்படியே உலாவ விட்டுக்கிட்டு இருக்காரு. என்ன காரணம்னா அதே தான், அந்த நரம்பு வந்துட்டு நல்லா சொண்டில் சுட்ட சுத்த தான் அது வந்து எவ்வளவு துடிச்சாலும் துள்ளினாலும் அத்துக்கிட்டு கீழே விழுகாது, நம்மளுக்கு அந்த மீனும் மிஸ் ஆகாது. அதனால ரெண்டு மீன் ஒரு மாதிரி அப்படியே சுத்தி வலம் வர்றாங்க. அப்படியே கடலை சுத்தி வெயிட் பண்ணி மெது மெதுவா தூக்க ஆரம்பிச்சிட்டாருங்க.
ரெக்கார்டு
நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த காட்சின்னு சொல்ற மாதிரி தாங்க இருக்கு. ஆமாங்க, எப்பவுமே அதிகபட்சம் ரெட்டை தூண்டில் தான் வைப்பாங்க. ஆனா ஒரு ஒரு மீனாக தான் தூக்குவாங்க. ரெட்டை தூண்டிலையுமே இவ்வளவு சூப்பரான மீன் மாட்டும் போது பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருக்குங்க. ஒரு மாதிரி ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருக்குங்க இன்னைக்கு டேவே. என்னங்க ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கிய?
தொண்டைக்குள்ள இருக்கு.
நம்மளிடம் சுவையான ராமேஸ்வர கருவாடு மற்றும் கடலில் கிடைக்கிற சங்கு, முத்து போன்ற பொருட்கள் எல்லாமே நம்ம வெப்சைட்டில் நீங்கள் ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாம். W W W dot Peppy fishing dot com.